வழிமுறைகளுக்கான பரிசளிப்பு தான் இந்த பரிசளிப்பு. சரியா? இன்ஷா அல்லாஹ் அது இன்னும் சற்று துவங்க இருக்குது. இதுல அந்த பரிசு காட்சி இந்த
இதுதான் சார்.
நோன்பு சொல்லி ரெண்டு
ஆனா இன்ஷா அடுத்த மன்றத்தை நம்ம
சரி, அதுக்கும் பரிசு இன்ஷா அல்லாஹ். மாணவருக்கும் பரிசு நான் ஒவ்வொன்றா கொடுக்க முடியும். சரியா? அதனால அதுக்கு அடுத்த பரிசு காத்திருக்கு இன்ஷா அல்லாஹ். சரி, இப்ப இந்த ரமதான் இபாதா பொறுத்தவரையில ரமதான்கள்ல முழு நோன்பையும் பிடிச்சவங்க, அப்புறம் 30 ஜுசு குர்ஆன் ஓதப்படி பண்ணியிருக்காங்கல்ல, அது 30 ஜுசுக்களை முறையா ஓதி முடிச்சவங்க, அது தொழுகைய சரியா பரிபூர்ணமா தொழுது கையெழுத்து வாங்கினவங்க, அன்னன்னைக்கு ஜீமாவுக்கு வாட்ஸ்அப் மூலியமா தொழுது, நோன் பிடிச்சது, சூரா ஓதுனது, குர்ஆன் ஓதுனதெல்லாம் நோட் பண்ணி அனுப்பி வச்சிருப்பாங்கல்ல அன்னன்னைக்கு கரெக்டா. அது இந்த மாதிரி ஒரு 6 விஷயங்களை பற்றி எடுத்து அதன் அடிப்படையில் தான் இந்த பரிசு என்ன செய்யப்பட இருக்கிறது, வழங்கப்பட இருக்கிறது என்பதனை உங்களுடைய கவனத்திற்கு அறிவிக்கிறேன். சரியா? அதனால நான் அப்படி செஞ்சேனே எனக்கு இப்படி கிடைக்கலையேன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. எதிராக ஒண்ணுல கொஞ்சம் கம்மியா கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா ஆவரேஜா எல்லாத்துலயும் யாரு ஒரு 95% 98% இருப்பாங்கல்ல எல்லாத்துலயுமே, அந்த மாதிரி பார்த்துதான் அந்த பரிசு என்ன செய்யப்பட்டிருக்குது, நியமிக்கப்பட்டிருக்குது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அதுல பெஸ்ட் 5 பேர் வகுப்பாசா போட்டிருக்கிறாங்க. நான் பேரை மட்டும் வாசி என்ன செஞ்சிடறேன், கொடுத்துட்றேன். சரியா? இந்த பரிசுகளை வழங்குவதற்காக வேண்டி நம்ம உஸ்தாத் ஷேக் அப்துல் ரஹ்மான் ஹாஃபில் அவர்களை அழைக்கிறேன். யாரெல்லாம் சொன்னா அபுல் அர்ஃபக், வாயிலா பொருள் பையன் அபுல் அர்ஃபக். அடுத்தது சாலி சாலிசா மாணவர்கள், அது யாருன்னு சொன்னா ஜெயினுல் ஹாரிஸ். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் இருக்கும். அடுத்தது அடுத்த பரிசீலனைக்காக வேண்டி ஷேக் அல் ஹாஃபில் ஷபீர் ஆலம் உஸ்தாத் அவர்களை அழைக்கிறேன். முகமது ஃபஹ்மி அவன் இல்லையா? அடுத்தது சுலைம் அவரும் இல்லை. அடுத்தது ஷாரிக் ரஹ்மான், காய்தா பி, காய்தா பியில ஷாரிக் ரஹ்மான் அவர்களுக்கு இந்த பரிசு என்ன செய்யப்படுகிறது, வழங்கப்படுகிறது.
இதெல்லாம் வந்து பெஸ்டா சரியா இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்தது இன்ஷா அல்லாஹ் நசீம். நசீம் யாரு? நசீம்
வரல.
வரலையா? ஹாஃபில் இப்ராஹிம். ஹாஃபில் இப்ராஹிம் இவங்க வந்து சில மதிப்பெண்கள்ல குறைஞ்சிருப்பாங்க. என்ன வகுப்பு சார் ஹாஃபில் இப்ராஹிம்? அவர் தானே? வாங்க. இது வந்து ஏதாவது ஒண்ணுல லேசா விட்டுருப்பாரு, ஜஸ்ட் மிஸ்ல போயிருக்கும், அந்த மாதிரி உள்ளவர். சரியா இன்ஷா அல்லாஹ் வாங்கிக்கோ. அடுத்த வாட்டி கம்ப்ளீட் பண்ணிடணும் இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ்.
எங்கடா போன?
அடுத்தது இதாகல விட்டுருவா இன்ஷா அல்லாஹ். அப்துல் ஃபத்தா அம்மார் முகமது அஃப்ரீதி. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். சரி, அல்ஹம்துலில்லாஹ் பரிசுல கொடுத்தாச்சு. வரக்கூடிய வாரங்கள்ல என்ன செய்யணும்? மாதங்கள்ல வருடங்கள்ல இன்ஷா அல்லாஹ் எல்லாத்துக்கும் பரிசு கொடுக்க செய்யறாங்க. அப்பப்ப பரிசு கொடுக்க செய்றாங்க, கொடுக்குறாங்களா இல்லையா? அப்புறம் உட்கார்ந்ததுக்கெல்லாம் பரிசு, நின்றதுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறாங்க. மாஷா அல்லாஹ். சரியா இன்ஷா அல்லாஹ். அதனால வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு நீங்க என்ன செய்ய, இங்கே வீட்டுக்கு கரெக்டா போறோம்னா அதையும் பார்த்து நோட் பண்ணி பரிசு அதுக்கு மார்க் வைக்கிறாங்க. அதனால வீட்டுக்கு போயிடா ஜாலியா பேசிக்கிட்டே போய் சந்தோஷம் தான். ஆனா ஒரு 10 நிமிஷம் போறோமா காமத்துல வீட்டுக்கு போயிடணும். துறைக்கு போறோமா மத்தவன் போறோமா இல்ல அம்மா போயிடணும், கூப்பிடணும், வரலையா போய்கிட்டே இருக்கணும். சரியா? ஃப்ரெண்டு சொல்றான், அவன் சொல்றான், இவன் சொல்றான், தாலி டீம் 2 பால் போட்டு போயிடாடிமா. 2 பால் போடுறதுல அந்த 2.5 காத்து முடிஞ்சிடுவாங்க ஜமாத்துல பள்ளியில. எல்லா நாளும் வாய்ப்பு கிடைக்குமா? ஸ்கூலுக்கு போயிருவாங்க, போயிருவோம். ஆனா இப்ப உங்களுக்கு லீவு ஸ்கூல்ல அப்படிதானே? அழகான வாய்ப்பு. உம்மா அம்மா கத்த வைக்காம டென்ஷன் ஆக்காம ஒரு வாட்டி சொல்லும் போது கிளம்பி போய்க்கிட்டா அவங்களுக்கு சந்தோஷம். புரியுதா? நீங்க அப்படி பழகுறதுதான் ஆட்டோமேட்டிக்கா பரிசு சேர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க அதுக்குன்னு உழைக்க தேவையில்லை அப்படின்னு கரெக்டா சொல்லணும், கரெக்டா நோவு பிடிக்கணும், கரெக்டா வணக்க வழிபாடுகளை செய்யணும். சரியா? அதே மாதிரி சின்ன சின்ன நல்ல அமல்களை செய்யணும். இதான் மாசா சொல்றாங்க, வீட்லயும் சொல்றாங்க, அல்லாஹ்வும் குர்ஆன் அது சத்தமா சொல்லிருக்காங்க. அதான் நம்ம உங்களுக்கு சொல்றோம் அப்படிதானே?
அப்ப நீ அதை சேர்த்து அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது. ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த பரிசுனா தொலைந்து போகக்கூடியது, உடைந்து போகக்கூடியது, அல்லது கொஞ்ச நாளை பயன்படுத்தி தூக்கி போட்டுருவோம், அதை யாருக்கா கொடுத்துருவோம், அப்படிதானே? அல்லாஹ்ட்ட கிடைக்கிறது அப்படி இல்லை. சொர்க்கமா நரகமான்ற தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான பவர்ஃபுல்லான அல்லாஹ் வச்சுக்கிறான். அல்லாஹ்வுடைய கையில உள்ள பரிசு இது. அதனால நம்ம அதை வாங்குறதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல முயற்சி பண்ணா இதெல்லாம் ஈஸியா கிடைச்சிடும். புரியுதா? இதையும் முக்கியமான ஒரு விஷயம் கவனிச்சுக்கிறணும். ஒரு வேளை நல்லா கரெக்டா எல்லாம் பண்ணிக்கிட்டே வர்றான், திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, நான்லாம் நோம்பு பிடிக்கல, நான்லாம் ஓதல, நான்லாம் சொல்ல முடியாம போயிடுச்சு, உடம்பு முடியாம போயிடுச்சு, என்ன செய்ய முடியும்? யார நாட்டாது? அல்லாஹ்வுடைய நாட்டம். அப்படிதானே? அப்படிதானப்பா? யார் நாட்டம் நோய் வந்தா? அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ்வுடைய நாட்டம் நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, பரிசு கிடைக்காது. அதுக்காக நம்ம வந்து வாசம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ நீ அல்லாஹ்க்காக வேண்டிதான் குளிக்கணும், போய் அல்லாஹ்க்கு வேண்டிதான் தொழுவான்னு நீ வச்சுட்டா அந்த தொழுவாத நாட்கள்லையும் ஒருவேளை மயக்கத்துல முதல்ல அசதியில மறுபடியும் தொழுவா கூப்பிட்டேன்னா அல்லாஹ் மன்னிச்சிருவாங்க. அதுக்கான பரிசையும் எல்லாம் எழுதிடுவான். பரவாயில்ல, இத்தனை நாளா பண்ணா இந்த 4 நாளா பண்ண முடியாம போயிடுச்சு அவனுக்கு, இந்த அவனுக்கான மதிப்பெண்ண முழுசா கொடுத்துருக்கான் அல்லாஹ். ஆனா மாசால செய்ய முடியாது. ஏன்? மாசால ரூல்ஸ் இருக்குது, நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, பரிசு சொல்லணும். புரியுதா உங்களுக்கு? அப்ப அல்லாஹ்வுடைய பரிசு தான் முதல்ல நமக்கு, இந்த பரிசு ரெண்டாவது. அல்லாஹ்வுடைய பரிசு நீ வச்சுட்டோம்னா இந்த பரிசு ஈஸியா கிடைச்சிடும். இது கிடைக்காம போனா அல்லாஹ்வோட பரிசு கிடைச்சிடும். ஆனா நீ மாசாவோட பரிசு மட்டும் நோக்கம் பண்ணான்னு வச்சுக்கிறேன், அல்லாஹ்வோட பரிசு கிடைக்கிறது கேள்விக்குறியாயிரும், டவுட் ஆயிரும். புரிஞ்சா? அதனால அல்லாஹ்ட்ட கிடைக்கிற பரிசு முதல்ல முக்கியம், ரெண்டாவது இது முக்கியம். இதை வச்சு அது கிடைச்சிடும், அதை வச்சு இது கிடைச்சிடும். புரிஞ்சா? நம்ம செய்யலாம் கரெக்டா இன்ஷா அல்லாஹ். நோன்பு வரை வெயிட் பண்ண தேவையில்லை. இன்னும் அன்னன்னைக்கு தொழுவடி தொழுவு கரெக்டா தொழுவுங்க. வீட்டுல லீவ் டைம் இருந்தா காலையிலயும் மாலை நைட்லயும் ஓதுங்க. ஸ்கூல் டைம் இருந்தா நைட்ல மட்டுமா குறைஞ்சது ஓதுங்க தூங்குறதுக்கு முன்னாடி. நான் எப்ப சொல்றேன், ஓடு சொல்லிட்டு படுக்கிறது, துவா ஓடிட்டு படுக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன காலையில நீ பண்ணாலே போதும், அல்லாஹ் பரிசு போய் கொண்டு வந்துருவான். புரியுதா? அது செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? சரி, ஜஸாக்கல்லாஹ் ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.